அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி சிறப்பு செய்திகள். இன்றைக்கி அமெரிக்கா தரப்பில் சொல்லிட்டாங்க, இந்தியா எங்கள் கிட்ட தான் ஆயில் வாங்குறேன்னு சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் ரஷ்யா கிட்டலாம் வாங்க மாட்டேன் அப்படின்னு என்கிட்ட உறுதி அளித்திருக்கிறார், அதனால் கொஞ்சம் விட்டு வைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் ரொம்ப சீரியஸாகவே பேசியிருக்காங்க. உடனே இந்தியா ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க, அதற்கு நேரடி செய்தி கொடுத்துருக்காங்களாம். இனி அடுத்த சம்பவங்கள் என்ன, இதுக்கப்புறம் ரஷ்யாவை தனிமைப்படுத்துவதற்கான திட்டம் வந்து ஆல்மோஸ்ட் நாங்கள் சக்ஸஸ் நோக்கி போயிட்டுருக்கோன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எங்களுக்கும் சீனாவுக்கும் இனி வர்த்தக போர் வந்து தொடங்கி விட்டதுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவலை அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற சம்பவத்தை பார்த்துடலாம். ஏன்னா அங்கே அணுகுண்டு பாய்ஸுக்கும் செல்ஃபி பாய்ஸுக்கும் இன்னும் அடுத்த பிரச்சனை என்ன போயிட்டுருக்கு, அது இல்லாமல் உக்ரைனுக்கு அடுத்த கட்ட உதவிகளை நாங்கள் இன்னும் ஸ்ட்ராங் பண்ண போகிறோன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம், வாங்க நம்ம சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம். நம்ம இன்றைக்கி சம்பவ இடம்னா ஒன்றும் இல்லை, நம்ம காதில் கேட்குறதா சம்பவ இடமே. என்ன காரணம் அப்படின்னா, மோடி அவர்களை பற்றி ட்ரம்ப் அவர்கள் பெரிய அளவுக்கு பேசியிருக்காருல்ல, அந்த விவகாரத்தை பற்றி பேசிடலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, வீடியோ கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு செய்தி ஒரு நியூஸ் கார்டோட ஆரம்பிச்சிடலாமா? அப்போ தான் நம்மளோட சம்பவம் என்னன்றது நம்ம டைரெக்டாக சம்பவ இடத்துக்கு போன மாதிரி இருக்கும். என்ன சொல்லியிருக்கிறாங்க? உறுதியளித்தார், ரஷ்யாவிடமிருந்து இனி கச்சா எண்ணெய் வாங்க மாட்டேன் வாங்க மாட்டோம் என பிரதமர் மோடி தன்னிடம் உறுதியளித்ததாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேச்சு. மாஸ்கோவை பொருளாதார ரீதியாக தனிமைப்படுத்தும் முயற்சியில் இது ஒரு பெரிய அடி, அடுத்ததாக சீனாவையும் இதையே செய்ய வைக்கப் போகிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையே சொல்கிறாங்க. அப்போ மோடியை மோடி அவர்களை பார்த்து நான் நேரடியாகவே நானும் சொன்னேன், அவரும் என்கிட்ட சொன்னார், ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்றாங்க. ஸோ ஆக்சுவல் ஃபேக்ட் என்னன்றதையும் நம்ம பார்த்துடலாம். மோடி என்கிட்ட அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்க, நான் இதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட வாங்க மாட்டேன், ஆனால் இமீடியட்டாக இமீடியட்டாக நிறுத்த முடியாது, அது ப்ராசஸ் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, will over சூன்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். இது வந்து ஒரு பிக் ஸ்டாப் எங்களுக்கு, அடுத்து நாங்கள் சீனாவும் பண்ண போகிறோம், கண்டிப்பாக இதுக்கப்புறம் இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட வாங்காது, எங்கள்கிட்டயும் மற்ற நாடுகள்கிட்ட தான் வாங்கும். அப்படி வாங்கினாங்கன்னா the war is over, Russia வந்து நாங்கள் தனிமைப்படுத்தின மாதிரி ஆகும், த வார் இஸ் ஓவர்ன்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஒரு வார்த்தை மட்டும் இது கொஞ்சம் கேப் விட்டுட்டாங்க. என்ன விட்டுட்டாங்கன்னா, மக்களோட தேவை பெருசு, அப்படி தேவையை ஃபுல்ஃபில் பண்ணும் பட்சத்தில் ஒரு எங்களால் சீக்கிரமாக அவாய்ட் பண்ண முடியாது, it will take time, கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும் கொஞ்சம் டேக் எடுத்துகிட்டு மீதியெல்லாம் வந்து ஆமான்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, அது ஓகே, அது ஓகேவா ஓகே இல்லையான்றதை நம்ம வருகின்ற செய்திகளை பார்க்கலாம் நம்ம. ஆனால் இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாரு மோடி வந்து எனக்கு one of the great man, he loves Trump, Trump வந்து ரொம்ப விரும்புகிறாரு, நானும் அவரை வந்து விரும்புகிறேன், அதனால் நான் அவருடைய பொலிட்டிக்கல் கேரியரை வந்து டெஸ்ட்ராய் பண்ண விரும்பலை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறார். எப்படி மற்றொரு உலக நாட்டோட தலைவருடைய பொலிட்டிக்கல் கேரியரை நான் வந்து டெஸ்ட்ராய் பண்ண விரும்பலைன்றார். அப்போ அந்த வார்த்தைக்கான நேரடி அர்த்தம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் அமெரிக்கா பார்த்து அங்கே பாருப்பா அங்கே வந்து வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னா ஐயா ஆமாங்க ஐயா பறக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லணும் நம்ம.
இப்போ அந்த பக்கம் இஸ்லாமிய நாடுகள்லாம் எங்கள் ரட்சகர் வந்து விட்டார் அப்படின்னோடனே எல்லாம் ஓடி போய் கை கை கொடுத்து ஃபோட்டோ எடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி இந்தியாவுடைய பிரதமரும் அங்கே போயிருக்கணுன்ற மாதிரி எதிர்பார்த்தாரா என்னன்னு தெரியல. ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, நீங்கள் நாங்கள் சொல்கிற பொருள், நாங்கள் சொல்கிற ஃபிக்ஸ் பண்ண ரேட்டு, நாங்கள் கொடுக்குற வரி தான், இல்லைன்னா உங்கள் பொலிட்டிக்கல் கேரியரே நான் காலி பண்ணிடுவோன்றாங்க. ஸோ இது வந்து ஒரு ஜனநாயக நாட்டுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு நேரடி மிரட்டலாக நம்ம கூட எடுத்துக்கலாம். மற்றபடி இங்கே இந்திய அதாவது அமெரிக்காவை நம்ம டைரெக்டாக எதிர்த்து பேச முடியலையா, அதை பண்ண முடியலையா, இதை பண்ண முடியலையா, இதுக்கு ஒன்று ஒன்லி ரியாக்ஷன் கொடுக்கணுமா, அதெல்லாம் நீ பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் இதுக்கு கண்டிப்பாக நம்ம ரியாக்ஷன் கொடுத்துருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன் நான். ஏன்னா டைரெக்டாகவே சொல்கிறாரு. அப்போ இவங்க அமெரிக்கா நினச்சாங்கன்னா எந்த நாட்டோட பொலிட்டிக்கல் கேரியரும் காலி பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அது தெரிந்தோ தெரியாமலோ எல்லா நாடுகளும் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே அமெரிக்காவை சார்ந்து இருக்கிறனால இப்படி ஒரு சூழ்நிலை. ஏன்னா நம்ம பேசுகின்ற ஊடகங்கள்லேருந்து அத்தனையுமே அவங்கள சார்ந்து இருக்கிறனால தான். அதனால தான் இந்தியா சமீப காலமாக சுதேசி அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம இந்தியாவுடைய ப்ராடக்டை நம்ம பயன்படுத்தணும், இந்தியாவுடைய பொருட்களை நம்ம பயன்படுத்தணுன்ற ஒரு வார்த்தை சொல்வதற்கான காரணமும் அதுதான். இப்போ சிம்பிளாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்தியாவுக்கு அடுத்தடுத்து தடைகளை விதிக்க ஆரம்பிப்பாங்க. அதையும் அவங்க பெருசாக பண்ணல அப்படின்னா அடுத்து வந்து ஷிஃப்ட் கோட் பேன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பெருசாகனா அடுத்து ஐரோப்பாவுக்கு ப்ரெஷர் கொடுத்து அங்கேயும் பேன் பண்ண வைப்பாங்க. இப்போ ரஷ்யாவுக்கு எந்த அளவுக்கான ப்ரெஷர் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இந்தியாவுக்கும் ப்ரெஷர் கொடுத்து ஆரம்பித்தாங்கன்னா இங்கே அதை வந்து எதிர்கட்சிகளுக்கும் சாதகமாகிடும், ஈஸியாக பொலிட்டிக்கல் கேரியரை காலி பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். ஏன்னா எல்லாமே என்ன நினைப்பாங்க, மக்களுக்கு சாதகமான சூழ்நிலை இல்லை அப்படின்னும்போது ஆட்சியாளர்கள் எப்படி உறுதி செய்வாங்க? அப்போ எதிர்கட்சிகள்லாம் என்ன அரசியல் செய்யாமல் அவிகள செய்வாங்க, அவங்களும் செய்வாங்க, ஈஸியாக பொலிட்டிக்கல் கேரியரை காலி பண்ணுறோன்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. அப்போ இதே ட்ரம்ப் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்பு இந்தியா வந்து ஒரு டெட் எக்கானமி, அவங்ககிட்டலாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொன்ன அவர். பட் இன்றைக்கி என்ன சொல்கிறாரு, இந்தியா எங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, நான் வந்து மோடியை லவ் பண்ணுறேன், அவரு என்னை லவ் பண்ணுறாரு, அதனால் இந்த வந்து இதுக்கப்புறம் எங்கள் பேச்சை கேட்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இந்தியாவுடைய பதில் வந்து திருப்தி அளிக்கிற மாதிரி இருந்ததா அப்படின்னா ஏனோ எனக்கு பர்சனலாக அது திருப்தி அளிக்கிற மாதிரி இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த பதிலை பாருங்கள் நீங்கள், இந்தியா வந்து சிக்னிஃபிகண்ட்டாக நம்ம இம்போர்ட் பண்ணுறோம் ஆயில் அண்டு கேஸையும். ஏன்னா நம்ம பீரியாரிட்டி இந்திய மக்கள் இந்திய அரசாங்கத்தோட பீரியாரிட்டி என்னென்னா சேஃப் கார்டு அந்த இன்ட்ரெஸ்ட்டு, மக்களோட பாதுகாப்பு. ரொம்ப பாதுகாப்புன்னா இப்போ திடீர்னு நம்ம வாங்குறத நிறுத்திட்டோம்னா விலையேற்றம் அதிகமாக இருக்கும், அதை மக்களை நேரடியாக பாதிக்கும். அப்போ கன்சியூமரை பாதிக்காத அளவுக்கு எங்களுடைய எனர்ஜி சிரா சினாரியோ வந்து வயலேட் பண்ணாத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் அவரோட இம்போர்ட் பாலிசியை வந்து ஒரு அப்ஜெக்டிவாக நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வைத்திருக்கோம். நாங்கள் வந்து திடீர்னுலாம் வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் மாற்ற முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அமெரிக்கா கிட்டே நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், ஸ்டெபிலிட்டியாக தொடர்ந்து அவங்க கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால் அவங்கக்கிட்டே வந்து இனி கோஆப்ரேட் பண்ணுவதற்காக நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறோன்ற வந்து வார்த்தையை சொன்னார். பட் இந்த பர்டிகுலர் அறிவிப்பில் அவர் சொன்ன ஒரு குற்றச்சாட்டுக்கு வந்து நாங்கள் ரஷ்யா கிட்ட இனி வாங்க மாட்டோம், நேரடியாக நம்ம அமெரிக்கா கிட்ட தான் வாங்குவோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை ஏதாவது மென்ஷன் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா இதில் அவங்க டைரெக்டாக இந்தியாவுடைய செய்தி குறிப்பிலிருந்து மென்ஷன் பண்ண கிடையாது. ஆமாங்க, இந்தியாவோட அப்ஜெக்டிவ் வந்து ரொம்ப பெருசு. ஏன்னா மக்களோட சேஃப்கார்டு நாங்கள் பார்க்கணும், திடீர்னு எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க முடிவெடுக்க முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா கிட்ட வந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம்ன்றாங்க. அப்போ அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுனால மேபி இது வந்து ஒரு வாக்கு கொடுத்தாரா இல்லையா அப்படின்றது இனி வருகின்ற காலங்களில் இந்திய அரசினுடைய பதிலில் தான் இருக்குது. ஏன்னா ஜெய்சங்கர் அவர்கள் இதுக்கப்புறம் என்ன சொல்ல போகிறார்? ஆமாம், நாங்கள் வந்து அமெரிக்கா கிட்ட இப்படி ஒரு வார்த்தை இதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட வாங்கலாம்னு சொன்னாரா அப்படின்றத இனி பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இனி வந்து வார் யுத்தம் வார் யுத்தத்தை தாண்டி அந்த பொருளாதார தடைகள், ட்ரேடு வாருக்கான அந்த யுத்தம் வந்து அதிகமான அளவுக்கு வரப்போகிறது. இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க, எதை நோக்கி செல்ல போகிறது, நமக்கும் அமெரிக்காவுக்கும் அது நேரடியாக டேரிஃப் வார் மாறுச்சு அப்படின்னா மிக மோசமான பாதிப்புகள் வந்து மக்களுக்கு வந்து ரீச் ஆகும். இது எல்லாம் டேகல் பண்ணி இந்தியா எப்படி சஸ்டெயின் ஆகி வரப்போகிறாங்கன்றது தான் பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ரிஸ்க்காக இருக்க போகுது இனி வருகின்ற காலங்களில். ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ ரஷ்யா உக்ரைன் வார் நிற்கலை அப்படின்னா இது அடுத்தடுத்து பெரிய பிரச்சனையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. நமக்கும் அமெரிக்காவுக்கும் ஏற்றுமதி இறக்குமதியில் இப்போ ரீசெண்டாக ஒரு வரி விதித்ததுக்கப்புறம் என்னென்னா பெரிய மாற்றங்கள் தெரியுது, குறைந்திருக்கு. ஏப்ரலில் எட்டு புள்ளி முப்பத்தெட்டு பக்கம் இருந்தது, ஏப்ரல் மே ஜூன் ஜூலைலாம். அப்படியே ஆகஸ்ட்லேருந்து சடனாக குறைஞ்சிருச்சு. செப் செப்டம்பர் அது அக்டோபர் வந்தோம் அப்படின்னா இன்னும் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுல கணிசமாக குறைஞ்சிருக்கு. ஸோ இவங்க நமக்கு மட்டும் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கல, அது சீனாவுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஐநூறு பர்சன்ட் வரி விதிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பர்சன்ட்டு? ஐநூறு பர்சன்ட் வரி விதிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன அந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க? நாட்டாமல் ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டார், இந்த வாரம் நிறுத்தணுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த வாரம் நிறுத்தணுன்ற முடிவுக்கு இரண்டு நாடுகளை டார்கெட் வைக்கிறாங்க. ஒன்று இந்தியா, இன்னொன்று சீனா. அப்போ இந்தியா என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் வாங்கக்கூடாதுன்ற ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டாங்க. சீனாவுக்கும் வார்னிங் கொடுத்துட்டு ஐநூறு பர்சன்ட் வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இரண்டு நாடுகளும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒருங்கிணைக்க ஆரம்பித்தாங்கன்னா அது அமெரிக்காவுக்கு டேஞ்சராக வரும். அதனால தான் இந்த இடத்துல அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, தந்திரமாக இந்தியா எங்கள் பக்கம் வந்தே ஆகணும், நாங்கள் சீனாவை மட்டும்தான் ஐநூறு பர்சன்ட் வரி விதிக்கிறோம் அப்படின்றதுல பெசன்ட் அவர்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து சொல்கிறாரு. ஆனால் இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாரு. குறிப்பாக பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள், ஆசிப் முனீர் அவர்கள்லாம் வந்து ஒரு வார்த்தை சொன்னார். அந்த வார்த்தையில் அவ்வளோ அர்த்தங்கள் இருந்தது. என்னையை பார்த்து சொன்னார், you saved million of life, லட்சக்கணக்கான மக்களோட உயிர்களை நீங்கள் காப்பாற்றுனீங்க அப்படின்னு ஒரு ஃபேக்ட் பார்த்தோம்னா அது நிஜம்தான். ஏன்னா அவர் சொல்கிறத பார்த்தா அணு ஆயுதமே போட்டிருப்பாராட்டுக்குது. ஏன்னா அணுகுண்டு பாய்ஸ் நார்மலாகவே அக்கள் அணுகுண்டு வச்சுருந்தா சுற்றுவாங்க. சப்போஸ் அணுகுண்டு பாய்ஸ் வந்து போட்டிருந்தாங்கன்னா என்ன ஆகுது, லட்சக்கணக்கில் வந்து போயிருப்பாங்க. அதை தடுத்த பெருமை வந்து எனக்கு ரொம்பவே இருக்குது. ஏன்னா கெட்டி க்ளோஸ், ரொம்ப க்ளோஸ், கிட்டத்தட்ட அணுகுண்டை வந்து வாயில் கடிச்சு போடலாமான்னு வாய்க்கிட்ட கொண்டு போயிட்டேன். கிட்டத்தட்ட திரியே வயில வாயில் வச்சுட்டாங்க. இப்போ சினிமா படத்தில் வர மாதிரி தான் அந்த திரியை கடித்து இப்படி தூக்கி போகிறது அணுகுண்டு பாக்கி. அந்த சமயத்தில் வந்து நான் உள்ள வந்து let's make a டீல்ன்ற ஒரு வார்த்தை சொன்னேன். அது இல்லாமல் எட்டு விமானங்கள் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை நான் நிறுத்தினேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை மீண்டும் கூறுகிறார். சப்போஸ் இந்த இடத்துல நான் நினச்சி பார்த்தேன், இந்தியா வந்து நேரடியாக அங்கே போயிருந்தது அப்படின்னா அங்கே போயிட்டு இவர் பாகிஸ்தான் வேறு புகழ்ந்து சொல்ல, அப்போ இந்த அந்த இடத்துல ஸ்டேஜிலே நின்று நேருக்கு நேராக இந்தியா வந்து மறுப்பு தெரிவிக்கவும் முடியாது. இல்லை மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்கன்னா அது வேறு மாதிரி ரியாக்ஷனாக இருந்திருக்கும். மேபி அதனால தான் இந்தியா அவாய்ட் பண்ணாங்க அப்படி இன்னொரு ஆங்கிளில் கூட நம்ம பார்க்கலாம். நம்ம ஏன்னா எல்லா தலைவர்களும் பெருசாக பேசும்போது ட்ரம்ப் அவர்கள் வந்து நான் தான் நிறுத்தினேன்னும் போது திடீர்னு இந்தியா சார்பாக போயிட்டு நீங்களாம் நிறுத்தலை, நாங்களாக தான் நிறுத்திக்கிட்டோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லும்போது அது பெரிய இன்சல்ட்டாக மாறிடும். இப்போ நாட்டாமைக்கு கோவம் வந்துச்சுன்னா அடுத்து அங்கங்கே வெஞ்சன்ஸ் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க, அது பெரிய பிரச்சனையாக மாறிடும். அதாவது இப்போ அமெரிக்காவுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, எதுவும் நாங்கள் தான் வல்லரசு மாதிரியும் என்னை எதிர்த்துட்டா எந்த நாடுகளும் அது உருப்படியாக இருக்க முடியாதுன்ற மாதிரி தான். ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிற பாருங்க, பி டூ ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸ் வந்து தொண்ணூறு பக்கம் வந்து மறுபடியும் ஆர்டர் கொடுத்துருக்காங்களாம். ஏன்னா புட்டின் அவர்கள் வந்து அலாஸ்கா மீட்டிங்கில் வர வைக்கும்போது இவங்க மேலே பறக்க விட்டாங்களாம். மேலே ஒரு இப்போ நேற்று சொன்னதுங்க, மேலே பற பறக்க விடும்போது அது வந்து நிறைய ட்ரிக்கு வேலை செஞ்சுருக்கான். அது ஓ இவங்க செஞ்சிருவாங்க போல், யா எடிட் it, இவங்க வந்து நிஜமாவே அவங்க அடிச்சிருவாங்க போல், அந்த ஒரு ட்ரிக்கு. அதாவது என்னென்னா மனசுக்குள்ளே ஒரு பயத்தை உருவாக்கி இருக்கிறாராம். அந்த பயத்தை பார்த்தோன்னே மேலே அப்படியே ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸ் போயிடுச்சுன்னா ஆஹா மேலே பறந்துருச்சு, நம்ம உடனடியாக நம்ம வந்து பயந்து நிறுத்திடலாமான்ற ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கியிருக்கு. அதனால் நாங்கள் மேற்கொண்டு இன்னும் ஒரு இருபது ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸை உருவாக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மனநோயை நம்ம என்ன பண்ணுறது, இந்த மனநோய்க்கான மருந்து எங்கேயாவது இருக்கா அப்படின்றத நம்மளுக்கு இன்னும் தெரியல. இந்த மாதிரி மிரட்டல்லாம் நம்ம ஒரு பதவியேற்ற காலத்துலேருந்தே பார்த்துட்டோம். எமினி அவதிக்கில் don't don't do இட்னு அவர் சொன்னவர் போயிட்டார். இப்போ நீங்கள் வந்து என்ன சொன்னீங்க, முடிச்சிடும்னுங்க. இன்ன வரைக்கும் உங்கள் முடித்த கதை தெரியல. பாவம் ஏதோ டீ குடிக்க ஒன்றா சேர்ந்த தலைவர்களை போட்டாங்க. இவங்க இஸ்ரேல் தரப்புலேருந்து ஒரு குண்டை போட்டுட்டாங்க. ஆனால் அமெரிக்கா தரப்புலேருந்து ஏதாவது பண்ணீங்களான்னா எதுவுமே பண்ணல. சைலண்ட்டாக கத்தாரை விட்டு அனுப்பி பேச்சுவார்த்தைன்ற பேரில் நம்ம வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகலான்னு சொல்லிட்டு சைடாக நீங்கள் நழுவிட்டீங்க. அப்புறம் இஸ்ரேலை நீங்கள் கோத்து விட்டீங்க, இஸ்ரேல் தாக்கல் நிகழ்த்தினாங்க. அந்த இடத்துல கூட எமினி அவதிக்கல் ஒரு சின்ன இடம், இவ்வளோ பெரிய இடம், அந்த இடத்த கூட உங்களால் கட்டு கொண்டு வர முடியல. அங்கே கத்தாரை வைத்து பேச்சுவார்த்தை வச்சு நீங்கள் அமைதியாக எஸ்கேப் ஆகி போனங்கன்ற தகவலும் கிட்டத்தட்ட உறுதியாக தகவலாக தான் சொல்லுது. சரி, இவ்வளோ நீங்கள் வந்து சீனாவை நேரடியாக எதுக்குற நீங்கள் அப்புறம் ஏன் நேற்று புலம்பலான பதிவுலாம் போடுறீங்க? நீங்கள் எங்களோட சோயாபீன்ஸை நீங்கள் வாங்க நிறுத்திக்கிட்டீங்க, எங்களுடைய ஃபார்மர்ஸ்லாம் பாதிக்கப்படுறாங்க, நாங்கள் வந்து முடிவெடுக்க போகிறோம், இதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஆயில் வாங்க மாட்டோம்னு ஏன் புலம்புறீங்க?
சரி, அடுத்த கட்ட முடிவு என்னென்னா, நீங்கள் வந்து மேக்னெட்டை வைத்து எங்களை மிரட்டிகிட்டு இருக்கீங்க, ரேர் எர்த் எலிமெண்ட்டை வந்து மிரட்டிட்டீங்க. ரேர் எர்த் எலிமெண்ட்ன்றது ஒரு பொது உடைமை, ஒரு பொதுவான இது. நான் வந்து வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன்கிட்ட போயிட்டு நாங்கள் முறையிட போகிறோம், அதை வைத்து நீங்கள் மிரட்டிட்டு இருக்கீங்க. இது வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரேடே வந்து நீங்கள் நிலைக்குலைய வைக்கிறீங்க, இது சரியில்லைன்றீங்க. அப்போ நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டு. அமெரிக்கா வந்து ஒரு நாட்டை சர்வாதிகாரன்ற பேரில், அதாவது மெ ஃபுல்லாக மிரட்டி தனது கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிற எல்லாமே கரெக்டு. ஆனால் பதிலுக்கு அவங்க எடுத்தாங்கன்னா உடனே நீங்கள் வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் போகிறீங்க, அங்கே போகிறீங்க, இங்கே போகிறீங்கன்றாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம். இது எல்லாமே நான் ஏன் சுற்றி வளைச்சி பேசுகிறேன் அப்படின்னா, இப்போ இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களோட பதில் என்ன? அவர் நிஜமாவே நம்ம இதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட வாங்குறோமா இல்லையா? ஏன்னா ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் இப்போ அடுத்த மாதம் வராருங்க. இந்தியாவுக்கு வந்து என்னென்ன ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறது, அதற்கு என்ன சொல்ல போகிறார் அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இல்லை வழக்கம் போல் அவரே மைக்கு கிடைச்ச உடனே வர ஏதோ ஒரு கதையை அடிச்சு விடலாமான்னு அடிச்சு விட்றாரா? இதுக்கெல்லாம் நீடு the answer. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் கிடச்சிருன்னு நினைக்கிறேன் நான். ஜப்பானுக்குமே ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஜப்பான் நீங்கள் வந்து இதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட எனர்ஜி இம்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு பெரிய அளவுக்கான ஒரு ஒரு டைட்டன் பண்ணுறாங்க. ஏன்னா எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே தொடர்ந்து ஜப்பான் வாங்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நாங்கள் நிறுத்த போகிறோன்ற மாதிரியான ஒரு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க ஜப்பான் தரப்புலேருந்து. ஸோ ப்ரெஷர் எந்த அளவுக்கு நகருதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இரவு பதிவில் இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக கொடுக்க வேண்டியது இருக்கிறது. நம்ம நேராக இப்போ அணுகுண்டு பாய்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஜஸ்ட்டு மிஸ் அவங்ககிட்டேருந்து தப்பிச்சிருக்கிறோம். இப்போ நான் வந்து இப்போ உயிரோடு உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், இல்லை நீங்களும் இதை உயிரோடு பார்த்துருக்கீங்கன்னா என்ன காரணம்? ட்ரம்ப் அவர்கள் தான் காரணம். இல்லைன்னா அணுகுண்டு பாய்ஸ் நேரம் கடித்து நம்ம மேலே போட்டிருப்பாங்க, நம்மளாம் சாம்பலாக இருப்போம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் யார் நம்மளை காப்பாற்றினது? அங்கே நாட்டாமல். ஸோ அந்த அணுகுண்டு பாய்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, தாலிபான்கள் வந்து அவங்க நேரடியாக போரெல்லாம் புரியல, இது முழுக்க முழுக்க யார் காரணம் அப்படின்னா எங்கள் டெல்லி தான் காரணம். டெல்லியிலேருந்து ஃபண்டிங் கொடுத்து ஒரு ப்ராக்ஸி வாரை வந்து கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அப்போ இதற்கு முன்பு நீங்கள் தாலிபான்களை வளர்த்துனீங்கல்ல, அதுக்கு இந்தியா தான் காரணமாக? தாலிபான்களை முழுக்க முழுக்க அப்போ ஆப்கானிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக உங்கள் நாட்டுக்குள்ளே வச்சு வளர்த்துனது யார்? இந்தியாவா பாகிஸ்தானா? அப்புறம் இந்த குரூப்ஸ் தாலிபான்கள் அமெரிக்கா மீது ஒரு பெரிய உயர்ந்த கட்டடத்தின் மீது தாக்கல் நடத்தினதுக்கப்புறம் அவங்களோட இருப்பிடங்களை காட்டி கொடுத்து அவங்களுக்கு எதிராக நடந்தது யார்? அவங்கள இருப்பிடங்களை காட்டி கொடுத்து அவங்களுக்கு எதிராக நடந்து அமெரிக்காவுக்கு சாதகமானதுனால அவங்க உங்களை அடித்ததுக்கு காரணம் யார்? முழுக்க முழுக்க தீவிரவாதத்தை காசு கொடுத்து வளர்த்தி இன்றைக்கி உங்களுக்கு எதிராக வந்து நின்றுருக்காங்கன்னா இன்றைக்கி ஓடி வந்து டெல்லி தான் காரணம், அங்கே தான் காரணம், இங்கே தான் காரணம் அப்படின்னா இதை ஆரம்பித்து வச்சது யார் பாஸ்? அதுக்கான கேள்வி அந்த இடத்துல இருக்க அணுகுண்டு பாய்ஸ்கிட்ட இருக்கவே இருக்காது. அவங்க செல்ஃபி பாய்ஸ் வந்து ரொம்ப நேற்று ஃபுல்லாகவே நிறைய அடிங்க, ஐம்பது பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஐம்பது பேர் பக்கம் இது வரைக்கும் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட இறந்த உடல்கள் வந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து பாகிஸ்தானுக்கு திருப்பி ஒப்படைச்சிருக்கிறாங்க. இன்னும் அந்த இராணுவ வீரர்கள் வந்து இன்னும் எல்லை பகுதிக்கே வரலன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பதிலுக்கு இவங்க எத்தனை பேர் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. ஆனால் வழக்கமாக பா பாகிஸ்தான் வந்து ஒரு சில செலிப்ரேஷன்லாம் கொண்டாடுவாங்க. ஆனால் அந்த முகம் இல்லை அணுகுண்டு பாய்ஸுக்கு ஏனோ கொஞ்சம் சற்று கனத்த முகத்தோடு இருக்கிறாங்க. ரெண்டு போட வேண்டியதானே, வழக்கமாக டைலாக் பேசிகிட்டு இருக்கீங்களே, ரெண்டு வீச வேண்டியதானே அள்ளி, ஏன் இன்னும் பொறுமையாக இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வியோடு வைத்துட்டு நிறைய இந்த உடல்கள்லாம் பார்க்க முடியுது. ஆப்கானிஸ்தான் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஆப்கானிஸ்தானுடைய ஜென்ரல் சதாத் அவர்கள் வந்து first time in history Afghan வந்து பஞ்சாப் வந்து ரொம்ப ஷார்ப்பாக ரொம்ப ஸ்பீடாக ஸ்விஃப்ட் ரெஸ்பான்ஸ் உடனடியாக கொடுத்து நம்ம யாருன்னு புரிய வைத்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. காபூல் ஒரு சில இடத்துல வந்து பாகிஸ்தான் தாக்கல் நடத்தினது இல்லாமல் அந்த மிராஜ் த்ரீயும் வந்து இன்னொரு ஃபோரும் இவங்க ஒரு சில ராக்கெட் வந்து ஏவி இருக்காங்க பாகிஸ்தானில். ஆனால் அந்த ராக்கெட் வந்து என்னாச்சுன்னா அவங்க நிலப்பகுதியிலே விழுந்திருக்கு. அந்த பதிவு கூட வந்து ஏப்பா இன்னுமா அந்த பழசை வச்சுட்டு காலத்தை ஓட்டியிருக்கீங்க, செயல்படுறதை எல்லாம் டெஸ்ட் பண்ணீங்களா இல்லையான்ற மாதிரியான விமர்சனங்கள் வந்திருக்கிறது ஒன்று. அதே போல் அந்த வெனிசுலா மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்ற மாதிரி சொன்னீங்களேப்பா, என்னப்பா ஆச்சு? நேற்று இரவு வேறு பரபரப்பாக பேசிக்கிட்டே நீ வேறு தோ தோன்னு சொன்னீங்க, என்ன ஆச்சு அப்படின்னா அந்த வரைபடத்தை பாருங்களேன். இது வந்து நேற்று இரவு நடந்தது, அக்டோபர் பதினஞ்சாம் தேதி. இது வெனிசுலா. வெனிசுலாவுக்கு மேலே அந்த போர் விமானங்கள் பறக்கிறதுலாம் தெரியுதுங்களா? எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி வந்து ஒரு பத்து பறந்துட்டுருக்கு, ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸ் ஒரு மூணு, அது இல்லாமல் இவ்வளோ விமானங்கள் M Q nine A, P eight A, அப்புறம் எம்சி ஒன் தேர்ட்டி ஜே, இது எல்லாமே வெனிசுலா பக்கத்தை நோக்கி சுற்றி சுற்றி பறந்துட்டுருக்கு. அங்கிருந்தே பார்க்குறீங்களே, இது எல்லாமே ஒரு பரபரப்பான சூழ்நிலை இன்று வரை இந்த நொடி வரை இருக்குது. அதுக்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் சிஐஏவுக்கு உத்தரவிட்டோம் உள்ள நுழைய சொல்லி, இதுக்கப்புறம் சிஐஏ பார்த்துப்பாங்க, நாங்கள் என்ன பண்ண முடியுமோ அதை பார்த்துக்குறோம், பார்க்கலாம், கூடிய விரைவில் நல்ல ரிசல்ட் கிடைக்குன்றாங்க. அப்போ ஆல்மோஸ்ட் வெனிசுலா மீது யுத்தத்துக்கான அறைகூலாக தான் சொல்ல முடியும் நம்ம. அப்போ ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸ் பறந்து மற்றவங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தி நாங்கள் போர் நிறுத்துறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, நேற்று பீட்டர் ஹெக்செத் அவர்கள் அமெரிக்கானுடைய air force C thirty two மூலிமா பெல்ஜியமில் போய் இறங்க வேண்டியது, I think Belgium தான். ஆனால் திடீர்னு ஏனோ தெரியவில்லை, ரேடார் சிக்னலில் பிரச்சனையாக மற்ற என்ன பிரச்சனைன்னு தெரியல, அவசர அவசரமாக போயிட்டு யூகேயில் வந்து லேண்டிங் ஆகியிருக்காங்க. யூகேயில் லேண்டிங் ஆகிறதுக்கான காரணம் என்ன எதுவுமே அன்கிளியராக அவங்க கிளியராக சொல்லவே இல்லை, அன்கிளியராக தான் இருக்குது. மேபி இவங்களா போனாங்களா, திடீர்னு ஏன் திரும்பி வந்தாங்க, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையா, இல்லை அவசர கூட்டம் கூட்டுறாங்களான்னு தெரியல. அதுவுமே என்ன சொன்னாங்கன்னா மேபி வேறு ஏதாவது ஜாம் பண்ணியிருப்பாங்களா, அதுவும் ஒரு பீட்டர் ஹெக்செத் அவர்கள் அமெரிக்கானுடைய விமானத்தையே ஏதாவது பண்ணியிருப்பாங்களான்ற மாதிரி அடுத்தடுத்த கேள்விகள் வைக்கப்படுது. இன்னும் பதில் இன்னும் அமெரிக்கா தரப்பிலிருந்து வரல. ஈரான் வந்து பிரான்ஸினுடைய பத்திரிகையாளர்கள் இரண்டு பேர், பிரான்ஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க பத்திரிகையாளர்ன்றாங்க, ஈரான் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க ஸ்பை வேலை பார்த்தாங்கன்றாங்க. அதாவது இரண்டு ஃப்ரெஞ்ச் சிட்டிசன் ஸ்பை வேலை பார்த்ததுக்காக அவங்களுக்கு டேட் குறிச்சிட்டாங்க, டெத் பெனால்ட்டி வந்து கொடுத்துருக்காங்க. கூடிய நெக்ஸ்ட் வீக்குன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு டெத் பெனால்ட்டி வந்து ஆல்மோஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்க ரொம்ப ஷாக் ஆகி நிற்கிறாங்க. இப்போ பிரான்ஸ் வந்து இறுதிக்கட்ட முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க ஈரான்கிட்ட. ஆனால் ஈரான் நாங்கள் வாய்ப்புகள் கொடுக்குற மாதிரி தெரியலன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. இனி பாட்டிக்கும் பேரனுக்கும் என்ன கோவம் வரப்போதோ தெரியல. ஈரானுடைய நியூக்ளியர் சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபர்டோவில் நான் எங்களுடைய ப்ரொடக்ஷனும் சரி மற்றது எதுவும் சரி ஏனி எதிரிகள் அவங்களுடைய இலக்குகளை அடையவில்லை, இதில் நாங்கள் தான் வெற்றி அடைந்திருக்கிறோம், தொடர்ந்து நாங்கள் வெற்றி அடைவோம்ன்ற ஒரு ஒரு புள்ளியை வச்சுட்டார் அந்த இடத்துல. ஸோ அந்த புள்ளிக்கு வந்து இனிமேல் கோடு போகிறதும் டிக் அடிக்கிறதும் யார் யார் எங்கே பொறுப்புன்றதை பார்த்துக்கலாம். ஃபைனலாக நம்ம இஸ்ரேல் காசாவுடைய விவகாரம், குறிப்பாக பாலஸ்தீனத்தினுடைய செயல்பாடுகள், ஹமாஸினுடைய செயல்பாடுகளை அமெரிக்காவில் இருக்கொன்ற ஒரு சில மாணவர்களே வந்து போற்றி புகழ்ந்துட்டு இருக்காங்களாம். இதை வந்து இப்போ ஹமாஸ் பண்ணுறது கரெக்டு தான், எக்ஸிக்யூட் பண்ணுறதெல்லாம் கரெக்டு தான்ற மாதிரி நியூயார்க் போஸ்ட் வந்து இன்றைக்கி வெளிப்படுத்தியிருக்காங்க. அதாவது U S student group call for death to Zionist collaborators as ஹமாஸ்ன்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அடுத்தது பாலஸ்தீனம் வந்து ஆல்மோஸ்ட் நாங்கள் இறந்த உடல்கள் எல்லாத்தையுமே அனுப்பிட்டோம், அது சேஞ்சஸ் சேஞ்ச் இருக்குது அப்படின்லாம் எங்களால் கெஸ் பண்ண முடியல, இதுக்கப்புறமும் எடுக்க முடியுமான்னு தெரியாது, நாங்கள் ஒப்படைச்சிட்டோம்னு சொல்லிட்டாங்க ஹமாஸ் தரப்புலேருந்து. ஆனால் இஸ்ரேல் எங்ககிட்ட ஒப்படைச்ச நாற்பத்தஞ்சு உடல்களும் வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஒரு சில உடல்கள் வந்து துப்பாக்கியால் சுடப்பட்டிருக்கு, கண்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு அதை டார்ச்சர் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்கன்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் கண்டிப்பாக இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு நாங்கள் போகுவோம் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. நிறைய தொடர்ந்து அங்கே காசாவுக்குள்ளார எல்லா ஏரியாவிலையும் வந்து ப்ரோ ஹமாஸ், ஆன்டி ஹமாஸ் இந்த இரண்டு குரூப்புக்கும் வந்து பயங்கரமான கன் ஃபைட்டு பப்ளிக் மத்தியிலே வந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ தொடர்ந்து திரும்புகிற திசையெல்லாம் மேக்சிமம் இடத்துல வந்து துப்பாக்கி சூடு ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்குது. அது இல்லாமல் இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, ஒரு நாளைக்கு ஐநூறு ட்ரக்கு கொடுக்கறனால இரநூறு ட்ரக்கு. இப்போ அங்கே வேர்ல்டு ஃபீல்டு ப்ரோக்ராம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களால் ரீச் பண்ணி கொடுக்க முடியல அப்படின்றத பின்வாங்குறாங்க. ஏன்னா உள்ளே அங்கே இஸ்ரேல் வெளியேறினா கூட உள்நாட்டில் பெரிய பிரச்சனை தூண முளைக்க ஆரம்பிச்சிருச்சு, இதுக்கப்புறம் அது எப்படி நாங்கள் ரீச் பண்ண போகிறோம்னு தெரியலன்றாங்க. ஆனால் இதே யூஎன்ஆர்டபிள்யூ என்ன சொன்னாங்கன்னா, மூணு மாதத்துக்கு தேவையான எங்ககிட்ட உணவுகள் இருக்குது, இவங்க வரலனாலும் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம்லாம் சொன்னாங்க. இப்போ நேற்று திடீர்னு என்னன்றாங்க, இன்னும் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய உணவுப் பொருள் வரலன்றாங்க. இப்போ வந்தாலுமே நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது வந்து டிஸ்டர்படாக இருக்குது, அது பெரிய அளவுக்கு ரிஸ்க் ரிஸ்க் ஃபேக்டருமே இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், தொடர்ந்து ஹமாஸுக்கு காசாவுக்குள்ளார இஸ்ரேல் வெளியேறினாலும் அமைதி திரும்பியதா என்றால் அமைதி திரும்பவில்லை. மறுபடியும் அந்த தாக்குதல்கள், துப்பாக்கி சூடுகள், உள்ளே இருக்கக்கூடிய ரெண்டு குரூப்ஸுக்கான சண்டைகள் இதெல்லாம் போயிட்டுருக்கு. அமெரிக்கா நேற்று இறுதிக்கட்ட எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அடுத்து நாங்கள் ஃபேஸ் டூவுக்கான அக்ரிமெண்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணமும் கூட. ஃபைனலாக துருக்கியோட செய்தியோடு முடிக்கிறேன்.
உக்ரைன் ரஷ்யாவுடைய செய்தி சொல்லணும்னு நினச்சேன். கொஞ்சம் டைம் அதிகமாக எடுத்துக்கிட்டதுனால நான் Ravikumar Somu சேனல் நைட் டைமில் சொல்கிறேன். நான் இரவு பதிவில் குறிப்பாக துருக்கி என்ன பண்ணிட்டாங்க, எல்ஜிபிடிக்யூக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் சேம் செக்ஸ் மேரேஜ் இல்லை இந்த டிரான்ஸ் பீப்புளெலாம் வந்து ஏதாவது ஒன்று எதிராகவோ இல்லை பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்ணுறதோ இது மாதிரி நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக இனி சிறை தண்டனை வந்து குறிப்பிட்ட வருடங்களுக்கு நடைபெறும் என்று மிக கடுமையான எச்சரிக்கைகள் வந்து கொடுத்துருக்கிறது துருக்கி. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel நன்றி, ஆர்கே சேனல் நன்றி, வணக்கம்.